நமக்குள்ளேயும் அந்த ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கு. அந்த பலம் எப்ப வரும் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரியான மனுஷங்கள் உங்களை அவமானப்படுத்தும் போதுதான் அந்த பலம் தெளிவா உங்க கண்ணுக்கு முன்னாடி விஷுவலா வரும். இல்லைன்னா வராது. இப்ப சொல்லுங்க, அவமானப்படுத்தினது தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பதற்கு சமம் தானே? நாம அதுக்காக அவங்கள பழி வாங்கணும், இல்ல அவங்க முன்னாடி பெருசா வாழ்ந்துடணும், அந்த லாஜிக்லாம் இல்ல. நாம யாருன்னு காட்டுறதுக்கு இந்த மாதிரியான மனிதர்கள் இன்டைரக்டா உதவி பண்ணாங்க. ஒரு மனுஷன் உதவி செஞ்சாதான் வாழ்ந்துட முடியும்னா இல்ல. அப்படி உதவி செஞ்சு நம்ம வாழ்ந்துட்டோம்னா அவன் நம்ம சாகிற வரைக்கும் இல்ல, நம்ம பரம்பரை சாகிற வரைக்கும் சொல்லி காட்டிட்டே இருப்பான். இவன் சொல்ல.